Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with Pongal Naveen. So இன்னைக்கு என்ன பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு பள்ளியிலிருந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க நண்பர்களே. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4000 காலி பணியிடங்கள் வந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது யார் யார் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதோட அஃபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா PDF ஃபார்மேட்டை நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து பார்த்து செக் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா நம்ம டெலிகிராம்ல வந்து ஜாயின் பண்ணி நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அஃபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாருங்க, டீச்சர்ஸ் recruitment board, அதாவது TRB இருந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் 14/3/2024 வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைனல் ஒரு ரிமைண்டர் மாதிரி தான் இந்த வீடியோ. எதுக்காக அப்படின்னா எல்லாருமே அப்ளை பண்ணிருப்பீங்க. இன்னும் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து 29/4 வரைக்கும் டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க மிஸ் பண்ணாம இப்பவே நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 4000 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. Assistant professor in government arts and science காலேஜுக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. லெவல் 10க்கு தான் நீங்க வந்து அப்ளை பண்ண போறீங்க. இதுக்கான மாத சம்பளம் 57,700 முதல் 1,82,400 வரையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா 4/8/2024 வந்து நடக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பேக்லாக் வேகன்சிஸ்க்கு வந்து 72, ஷார்ட்ஃபால் வேகன்சிஸ்க்கு வந்து 4, டீச்சிங் பெர்சன்ட் டிசபிலிட்டிக்கு வந்து 3 வேகன்சியும், கரண்ட் வேகன்சிஸ் 3921 வேகன்சியும், டோட்டலா வந்து 4000 காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து கேஸ்ட் வாரியாக ஜென்ரல் கேட்டகரியில இருந்து BC, MBC, SC, ST, so அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியாவே வந்து பிரிச்சு காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குன்னா English, maths, statistics, physics, chemistry, botany, zoology, computer science, history, geography, economics, commerce, காமர்ஸ்ல வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனு, காமர்ஸ்ல வந்து e commerce, political science, public administration, business administration, Sanskrit அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்ஃபால் வேகன்சிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 காலி பணியிடங்கள் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி கரண்ட் வேகன்சிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா biochemistry, biological, botany, plant biology, Biotechnology, business administration, computer science, computer application, chemistry, commerce, commerce accounts, commerce banking insurance, commerce computer application, காமர்ஸ்ல e commerce, காமர்ஸ்ல வந்து இன்டர்நேஷனல் பிசினஸ், காமர்ஸ்ல கோஆபரேஷன், காமர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா corporate secretaryship, costume design and fashion, defence studies, English, economics, education, electronics and communication, environmental science, fashion technology அப்படின்னு சொல்லிட்டு மல்டிபிள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து 65 சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஸ்பெஷல் ரெக்யூமெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து 3 காலி பணியிடங்கள் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வெர்டிக்கல் ரிசர்வேஷன் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரிசர்வேஷன் கேட்டகரிஸ் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உமன்ஸ் ரிசர்வேஷன் கேட்டகரிஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனியா கொடுத்துருக்காங்க. பெர்சன்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா PSTM certificate வச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 20% இடஒதுக்கீடும் வந்து கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்ஜெண்டர் ஆல்சோ வந்து எலிஜிபிள். ஸோ நீங்களும் வந்து அப்ளை பண்ணலாம் நண்பர்களே. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அப் டு வந்து 57 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு டிகிரி முடிச்சு டீச்சர் ட்ரைனிங் வந்து முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா வந்து பிஎட் முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா வந்து போஸ்ட் கிராஜுவேட் அதாவது எம்எட் வந்து முடிச்சுக்கலாம், எம்எஸ்சி இந்த மாதிரி வந்து நீங்க முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் கேட்டகரிக்கு நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா மினிமம் வந்து 55% வந்து மார்க் வாங்கியிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. எப்படி அப்ளை பண்ணணும் முதற்கொண்டு இங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. என்னென்ன சர்டிபிகேட் வந்து Online ல அப்லோட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா 10th 12th diploma முடிச்சீங்கன்னா அதோட சர்டிபிகேட், யூஜி முடிச்சீங்கன்னா அதோட சர்டிபிகேட், பிஜி சர்டிபிகேட், எம்ஃபில் முடிச்சிருந்தாலும் சரி, பிஎட் முடிச்சாலும், எம்எட் முடிச்சாலும், பிஹெச்டி, ஸோ கம்யூனிட்டி சர்டிபிகேட், உங்களுக்கு ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா PSTM certificate, no objection certificate வாங்காதவங்க கண்டிப்பா வந்து வாங்கிக்கோங்க. கண்டக்ட் சர்டிபிகேட் கடைசியா நீங்க வந்து முடிச்சிருக்கக்கூடிய அந்த காலேஜோ அந்த இடத்துல போய் நீங்க வாங்கிக்கலாம். கெஜெட்டட் ஆஃபீஸர்ல வாங்கியிருக்கக்கூடிய சர்டிபிகேட், டிரான்ஸ்ஜெண்டர் இருந்தீங்கன்னா உங்களோட ஐடி கார்டு ப்ரூஃப், பெர்சன்டேஜ் அப்படிங்கன்னா உங்களுடைய சர்டிபிகேட். ஸோ இது எல்லா டாக்குமெண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்கு சொல்றோம் அப்படின்னா நீங்க Online ல அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டோட்டலா 230 மார்க் எழுத போறீங்க. இன்க்ளூடட் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ ஆல்சோ இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பெர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா தனியாவே கொடுத்துருக்காங்க. அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.